வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil சேனல். இந்த கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி விலகும் காலகட்டம் இது. அதனால் கஷ்டங்களும் விலகி மனதில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் பிறக்கும். திருக்கணிதப்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் சனி பகவான் ஒன்பதாம் வீட்டில் ஆட்சி பெற்று வலுவாக அமர இருக்கிறார். அதனால் நீங்கள் எல்லாவற்றிலும் முன்னிலை வகிப்பீர்கள். சாதிக்கும் நம்பிக்கை துளிர்விடும். சவால்களில் வெற்றியும் பெறுவீர்கள். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபங்கள் நீங்கும். இதுவரையிலும் ஏளனமாகவும் இழிவாகவும் திட்டியவர்கள் எல்லாம் இனி உங்களை தேடி வந்து பாராட்டுவார்கள். சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் நீண்ட கால லட்சியம் இப்போது நிறைவேற வாய்ப்பும் கூடி வரும். வழக்கில் நல்ல தீர்ப்பும் வரும். பங்காளி பிரச்சனைகள் தீரும். இருந்தாலும் தந்தைக்கு உடல்நல பிரச்சனைகள் வந்து நீங்கும். இந்த வருடத்தில் ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் நிகழ இருக்கிறது. இந்த கிரக சாரங்களையும் நீங்கள் கட்டாயம் கவனிக்க வேண்டும். அதாவது இரண்டில் கேதுவும் பனிரெண்டில் குரு பகவான் வருவதால் தேவையில்லாத செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். சொந்தத்தில் பிரிவினையும் ஏற்படும். கூட்டு குடும்பத்தை விட்டு தனித்து குடியேற வாய்ப்பும் உண்டு. அதனால் கெட்டது நடந்தாலும் அது நன்மையும் இருக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். சனி பகவானின் பார்வை பதங்களை பற்றி பார்த்தோம் என்றால் உங்களின் மூன்றாம் வீட்டை பார்ப்பதால் திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். அரசால் அனுகூலம் உண்டு. எதிர்பார்த்தபடி வீடு வாகன வசதிகள் பெருகும். சனி பகவான் உங்களின் ஆறாம் வீட்டை பார்ப்பதால் சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். மறைமுக எதிரிகளால் ஆதாயமும் அடைவீர்கள். புது சொத்து சேரும். நிலுவையில் இருந்த வழக்கு வெற்றியடையும். சனி பகவான் உங்களின் லாப வீட்டை பார்ப்பதால் எதிர்பாராத பண வரவும் ஏற்படும். மற்றபடி பித்ருக்கள் ஆசையால் திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்கள் நல்லபடியாக நடைபெறும். சுபகாரியங்களில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். இருந்தாலும் வியாபாரத்தில் கடன் வாங்குவதும் கடன் கொடுப்பதை கட்டாயம் நீங்கள் தவிர்க்க வேண்டும். பொருளாதாரத்தில் சிக்கல் வரும் என்பதால் தேவையற்ற ஜாமீனும் உத்தரவாதம் எதையும் நீங்கள் கொடுக்க வேண்டாம். மற்றவர் பிரச்சனையிலும் நீங்கள் கட்டாயம் தலையிட வேண்டாம். அது உங்களுக்கு பாதிப்பை உருவாக்கக்கூடும். வலைத்தளங்களில் உருவாகும் நட்புகளில் கவனம் தேவை. பெண்களுக்கு குடும்பத்தில் அன்பும் அக்கறையும் கிடைக்கும். இந்த ராசி சேர்ந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். நீங்கள் பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் சோம்பல் அடிக்கடி வந்து போகும். அதனால் கவனமாக இருப்பதும் நல்லது. ஆயுள்ய நட்சத்திரக்காரர்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பித்ரு ஆசீர்வாதத்தால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் உண்டாகாமல் ஓரளவு சிறப்பான கழகமாகவே அமையும். அதேபோல் எதிர்பார்த்த எல்லா நன்மைகளும் நடைபெறும். நீங்கள் பெண்களாக இருந்தால் தங்க ஆபரணங்களை வாங்கி சேமிப்பீர்கள். புகுந்த வீட்டில் கருத்து மோதல்கள் நீங்கும். அலுவலகம் செல்லும் பெண்களாக இருந்தால் உங்களுக்கு பணி நிரந்தரமாகவும் ஊதிய உயர்வும் ஏற்படும்.
நீங்கள் வியாபாரியாக இருந்தால் புது சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். தடைப்பட்ட ஒப்பந்தங்கள் தேடி வரும். நல்ல வேலையாட்கள் அமைவார்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். கெமிக்கல், இரும்பு, பாஸ்மதி அரிசி, எண்ணெய் வகைகளால் லாபமும் ஏற்படும். நீங்கள் உத்தியோகஸ்தராக இருந்தால் உங்கள் கை ஓங்கும். உங்களை புரிந்து கொள்ளும் அதிகாரி வந்து சேர்வார். புது வாய்ப்புகளும் தேடி வரும். உங்களுக்கான பரிகாரம்: கடற்கரையோரமாக இருக்கும் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது நல்லது நடக்கும். அதே போல திருச்செந்தூர், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, பூரி, திருப்புல்லானி போன்ற இடங்களுக்கு அமாவாசை அன்று சென்று நீங்கள் பித்ரு வழிபாடு செய்து வரலாம். ஒருமுறை கேரளாவில் உள்ள வர்க்கலாவுக்கு சென்று அங்குள்ள ஜெகநாத பெருமாளை சேவிக்கலாம். அதேபோல் அமாவாசையில் அன்னதானம் செய்வதும் சிவாலயங்களுக்கு பச்சரிசி, வெல்லம் போன்றவை அளிப்பதும் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.